ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. So நம்ம இன்னைக்கு பேர்ட்ஸ் பார்க் போகிறோம். அப்படியே கூட என்னெல்லாம் பார்க்க முடியுதோ அதெல்லாம் சேர்த்து பார்க்க போகிறோம்.
பாம்பு பார்க்க போறோம், கிளி பார்க்க போறோம், பேரட் பார்க்க போறோம், எலிஃபன்ட் பார்க்க போறோம், புலி புலி பார்க்க போறோம், சிங்கம் பார்க்க போறோம்,
கரெக்ட், அதை பற்றின vlog தான். போதும்.
லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுது.
ஆமாம், ஸோ அதை பற்றின vlog தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ட்ரெயின் ரைடெல்லாம் போவோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ட்ரெயின் ஜாலி வா.
ஏலகிரி வந்து இந்த ஊஞ்சல் ஆடுறோம் பத்தியா வருண்? நம்ம ஸ்டே பண்ண ஹோட்டலில் வந்து
அப்பா இங்க தானே ஒரு அங்கிள் நேத்தே விளாண்டாங்க, இத்த ஊஞ்சல் உட்காந்துட்டு.
ஆமாம் கரெக்ட். காலங்காத்தால தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்படியே வந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிறோம். இனி போய் குளிச்சு ரெடி ஆகி அடுத்து எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு இனிமேதான் பார்க்கணும். வருண்
குட் மார்னிங் சொல்லுங்க.
Good morning.
Good morning.
Varun
அது கோடிங்களா
வா, உன் காஸ்டியூம் காட்டிடு எல்லாருக்கும்.
ஜோக்கர் மாதிரி இருக்கு.
ஜோக்கர்.
நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்ல இருந்து இந்த பேர்ட்ஸ் பார்க் வந்து ஃபோர் கிலோமீட்டர்ஸ்ல இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஃபால்ஸ் போகலாம் அப்படின்னு கேட்டோம். பட் ஃபால்ஸ் வந்து கீழே ஹில்ஸ்ல இருந்து கீழே இறங்கி திருப்பத்தூர் போய் போகணுமா, அது நாற்பது கிலோமீட்டர் அங்கேருந்து. ஸோ அந்த பிளான் கேன்சல் பண்ணிட்டோம். ஓகே, ஃபைனலி பேர்ட்ஸ் பார்க் வந்துட்டோம்.
ஏய் ஏய், ஃபுல்லா யானைலாம் எவ்வளவு எவ்வளவு இருக்குடா.
ஏய், அதுக்கு ஒரு வீடு அழகா இருக்கு.
ஏய் ஆமா, உள்ள எவ்வளவு இருக்கு பாரு தங்கம்.
ஆமா
இங்க பாரு துருவ ஒண்ணு வரும்.
முதலையா இது என்னன்னு தெரியலப்பா, ஏதோ ஒன்று உடும்பு மாதிரி இருக்கு.
இது உடும்பு மாதிரி. இது பாரு உடும்பு குஞ்சு.
அது மாதிரி இருக்கு ப்ளூ டங்டு ஸ்கின்
அது
நிறைய இருக்குது. வீடியோஸ் எடுக்கிற பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கு இந்த பார்க்ல. நேத்து போன பார்க் மாதிரி இல்ல இது, நல்லா இருக்கு.
ஆமா. ஏ தடவி குடு. ரே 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 ரே.
ஓகே,
இங்க பாரு, கீழே பாரு, கீழே பாரு.
அதெல்லாம் வகுறு ஃபுல் ஆயிடுச்சு எல்லாரும் கொடுத்து கொடுத்து.
ஆமா
ஏன் அதெல்லாம் வகுறு ஃபுல் ஆயிடுச்சுப்பா.
சாப்பிட்டுட்டு இருக்குடி தங்கம்.
இங்க பாருப்பா,
மாமா உன்னை தூக்கி காமிய. துருக்கு கை ஒழுங்கா புடிச்சு காமிங்க. அப்படி புடிக்க
இப்படிதான் தூக்கணும் முயல காதை பிடிச்சு, எல்லாம் செத்துரும்.
யார் சொன்னா?
சாப்பிடுறது. ரே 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 ரே
நீ குடு, நீ குடு.
வருண்.
இரு இரு, அக்கா வாங்கி வச்சு கடிச்சிரும்.
ஏய்
ஆ
துரு.
இழுக்கக்கூடாது நீ, இதை அமைச்சுக்கிறேன். இந்தா பேபி. இவ்வளோ பெரிய பச்சோந்தி. ஏ ரெண்டு. நான் இப்பதான் பாக்குறேன், ஒண்ணுதான் தெரிஞ்சது எனக்கு. கலர் சேஞ்ச் ஆயிருக்கு அதுக்கு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
தரேன்டா உனக்கு இல்லாமையா?
கை
கைய காமி.
இருடா இருடா, ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு செய்யாது.
அப்பா வச்சேன்ல. தேங்க்ஸ்க்கா, தேங்க்யூக்கா.
தரேன்ப்பா. நீ கொடுக்குறியா?
ஏ வை வை, ஒண்ணும் பண்ணாது. பரவாயில்ல, வச்சுக்கோ.
அச்சோ. ஏய்.
கொஞ்சம்
அருண் என்ன வேலையெல்லாம் காட்டுறான், பறவை வர வைக்க வர மாட்டேது பக்கத்துல.
மாமா மாமா
தலையை கொட்டி எர்ரா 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 எர்ரா. ஏ வாடி வாடி, ஃப்ரேம் வாடி. ஏன் எடுக்காத எடுக்காத, ஏன்டா ஏன்டா, வைடா வைடா.
வருண், உன் தலையை காட்டு.
ஏ தலையை அப்பா தலையோட வை.
தலை கீழே குனி, அப்பா மாதிரி.
ஐயோ அங்க
அத்தை தலையில ஆ
திரும்ப ஒரு செக்ஷன் இருக்குது,
பெரிய புறா.
நிறைய பேர்ட்ஸ் இருக்குது.
அவன் அங்க பாக்கலாம்.
ஆ ஓகே. நீ கை நீட்டு, கை நீட்டு, கையை நீட்டுறா. இல்ல வேற கைக்கு போய் கை நீட்டி நீட்டாது. கையை காட்டில் அழக்கூடாது, கடிக்காது அழகா.
சரியா?
நான் ஒரே நிமிஷம் வந்துட்டேன். இந்தா
அவன் எடுக்கிறானா? மறந்துட்டான்.
வீடியோ எடுத்துக்கோ. வீடியோல தான் இருக்கு. சிரிச்சிரு. அங்க பாரு. இருடா, பேர்டை தொட்டு பாக்குறேன்னா தொட்டு பாரு மெதுவா. ஆ போதும் போதும் போதும். எடுத்துக்கோ எடுத்துக்கோ. சரி நீ நில்லு.
ஓகே, இரு இரு, இங்கே வா. ஆ அதுதான், திரும்ப திரும்ப இறக்கி விடுறேன். நில்லு நில்லு நில்லு, நீ ரெண்டு ஜல்தி. சரி. சில்ட்ரன்ஸ்க்கான ட்ரெயின் ரைடு கூட இருக்குது. வருண் அடம் முடிச்சுட்டு இருக்கான் போகணுன்னு.
பெரிய டக்கு.
எங்க அது ட்ரக் இல்லை. வருணை கூட்டிட்டு ட்ரெயினில் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தாச்சு. ஓகே, ஃபைனலி நம்ம வந்து இந்த இது என்ன பார்க்குப்பா மறந்துட்டேன், ஃபண்டேரா பார்க். இந்த பார்க்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே கிளம்பலாமா?
பாண்டா பார்க், போண்டா பார்க்.
போண்டா பார்.
பாண்டா பார்க் போகலாம் வாங்க அடுத்து. இப்போ வந்து பாண்டா பார்க் வந்துருக்குறோம். ஸோ போண்டா பார்க்.
வருண் சொல்ற மாதிரி போண்டா பார்க்.
அதுக்கு முன்னாடி பசங்களை உட்கார வச்சு அவனுங்களுக்கெல்லாம் ஃபீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பனானா சாப்பிட்டுட்டு இருக்கான் துரு.
ஒருத்தன் செல்லாக் சாப்பிட போறான்.
ஒருத்தன் பசிக்கு பசிக்குன்னு கத்துறான். உள்ள தேன் மிட்டாய் வாங்கி வச்சிருக்கோம், அது வேணும்னு அழுதுட்டு இருக்கோம். இதுதான் அந்த பாண்டா பார்க், இதான் என்ட்ரன்ஸ்.
ஏய்,
டிக்கெட் டூ ஹண்ட்ரட்னு சொன்னானுங்க, அதனால வண்டியை உள்ளே விட்டுட்டோம். உள்ளே போய் பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறானுங்க.
five hundred eight hundred golden package.
Eight hundred golden package.
அந்த எயிட் ஹண்ட்ரடுக்கு
அந்த டூ இல்லை டூ ஹண்ட்ரடுக்கு என்ன தெரியுமா, ஆர்ச்சரியா அஞ்சு அம்பு, ஒரு கிரிக்கெட்டு, நெட் கிரிக்கெட்டு.
ஆ இல்ல மாமா, சிக்ஸ் ஃபிஃப்டி தான் விஜிபி டிக்கெட்டு.
ஆ அதில் எவ்வளோ இருக்கும்.
அந்த என் ஆ குயின்ஸ்லாண்ட்ல.
நான் அங்கேயே போய் பார்த்துக்கிறேன். எனக்கு இந்த பாண்டா பார்க் வேண்டாம், நாங்கள் கிளம்ப போகிறோம்.
அட்டுக்கட்டிக்கு என்னவா அதுக்கட்டிக்கு என்னவா?
ஓகே பாய். ஸோ ஏலகிரியை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இப்போ கிளம்பிட்டோம். ஒரு பக்கம் போகிற வழியில் ஏதோ வியூ பாயிண்ட் இருக்குது, அதோட நம்ம ஏலகிரி ட்ரிப்பை முடிச்சுக்கலாம்.
போயிட்டு இருக்கோம் வீட்டுக்கு சென்னை.
எங்க இதான் வந்து ஹில் வியூ பாயிண்டா, ஏலகிரி வியூ பாயிண்ட். ஸோ ஃபைனலாக ட்ரிப் வந்து முடிஞ்சது. ஸோ என்னோட இன்ட்ரெஸ்டிங் vlogல அவங்க எல்லாரையும் மீட் பண்ணுற வரைக்கும் bye from Reality Couple Vlogs. Bye.